Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆப்கானிஸ்தானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவிற்கு வந்திருக்கக்கூடிய இதே நேரத்துல நமக்கு இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானினுடைய தலைநகரான காபூல் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல்ல பலர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த தாக்குதலுக்கு என்ன காரணம்? இந்தியா கிட்ட ஆப்கானிஸ்தான் நெருக்கம் காட்டுறதை பொறுக்க முடியாம பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நடத்துதா அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒரு காரணம். ஆனா அதை தாண்டி இன்னும் சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்றது தான் இந்த செக்மெண்ட்ல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அப்படின்றது தனித்தனி நாடுகளாக இருந்தாலும் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் ஆஹ், பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இந்த ரெண்டுமே இந்தியாவினுடைய ஒரு பகுதிகளாக தான் இருந்தது. சொல்லப்போனா ஆஹ், தற்போது ஆப்கானிஸ்தானினுடைய கேபிட்டலாக இருக்கக்கூடிய காபூல் மற்றும் ஆப்கானிஸ்தான்ல மிக முக்கிய நகரமாக இருக்கக்கூடிய காந்தஹார், இந்த ரெண்டும் தான் இந்தியாவினுடைய எல்லை பகுதிகளாக அங்கீகரிக்கப்பட்ட பகுதியா இருந்துச்சு. பின்னாடி பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் அகமது ஷா துரானி அப்படின்றவரால ஆப்கானிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு தனியாக உருவாக்கப்பட்டுச்சு. அவரு ஆப்கானிஸ்தான் அப்படின்ற நாட்டை உருவாக்குனதோட நிறுத்தல, மாறா அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா இந்தியா மேல படையெடுக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பா டெல்லிய தன்னுடைய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் கீழே கொண்டு வரணும்னு சொல்லி அவர் இராணுவத்தை அனுப்பி கவர்னரை வந்து டெல்லியில எஸ்டாப்ளிஷ் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அன்றைய காலகட்டத்துல இந்தியால இருந்த மிகப்பெரிய அரசியல் மற்றும் இராணுவ சக்தி யாரு அப்படின்னு பார்த்தா ஹிந்து ஸ்வராஜ்யம் தான். அவர்கள் உடனடியா தங்களுடைய படைகளை அனுப்பி டெல்லியில இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் படைகளை முறியடிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் படைகளை விரட்டிக்கிட்டே போய் பெஷாவர் வரைக்கும் கேப்சர் பண்ணிட்டாங்க. ஸோ பெஷாவர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆப்கானிஸ்தானோட கேபிட்டலான காபூலுக்கு வெகு அருகிலேயே இருக்கு. ஸோ ஒரு பக்கம் இந்தியர்களோட படை வந்து ஆப்கானிஸ்தான் கிட்ட போயிடுச்சு. இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான் இந்தியால தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுது. அதனால இது வந்து ஒரு பெரிய கல்ச்சுரல் யுத்தமாக வளர்ந்துருச்சு. தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா, சில போர்களுக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன அப்படின்னு சொன்னா, சட்லஜுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் இந்தியா அப்படின்னும், சட்லஜுக்கு மேற்குல இருக்கக்கூடிய பகுதிகள் ஆப்கானிஸ்தானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இதை தொடர்ந்து ஆங்கிலேயர்களோட காலத்துல ஆப்கானிஸ்தான் மேல பிரிட்டிஷ்காரங்க படையெடுக்கிறாங்க. மூன்று முறை இந்த படையெடுப்பு நடக்குது. மூன்றாவது முறை இந்த படையெடுப்பு வந்து நடக்கும்போது ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில கிளியரான ஒரு பவுண்டரி அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுது. அந்த பவுண்டரிக்கு பேரு தான் துரந்த் லைன். என்னதான் இந்த துரந்த் லைன் அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டாலும் அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சென்டிமெண்ட் என்ன அப்படின்னா, இது நம்மளுடைய உண்மையான பவுண்டரி அப்படின்றது கிடையாது. மாறா ஆங்கிலேயர்கள் நம் மீது திணிச்ச ஒரு விஷயமா தான் இந்த விஷயத்தை வந்து ஆப்கானிஸ்தான் மக்கள் பார்க்கறாங்க. நம்முடைய அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு நம்ம கிட்ட இருந்து தனியா பிரிஞ்சு போயிருது. இதுலதான் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த பாகிஸ்தான் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா துரந்த லைனுக்கு கிழக்கிலேயே இருக்கு. ஸோ பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு பிறக்கும் போதே அது ஆப்கானிஸ்தானோட ஒரு எல்லை பிரச்சனையோட இணைந்து தான் அது வந்து பிறக்குது. ஸோ ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு இந்தியாவோடவும் எல்லை பிரச்சனை இருக்கு, ஆப்கானிஸ்தானோடவும் ஒரு எல்லை பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் திரும்ப இந்த துரந்த லைன் அப்படின்ற எல்லையை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கைபர் மாகாண மக்களே போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அதற்காக அவர்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் தெஹ்ரீக் இ தாலிபான் பாகிஸ்தான், அதாவது பாகிஸ்தானை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய தாலிபான். இந்த அமைப்பு கடந்த சில நாட்களாகவே பாகிஸ்தான் அரசாங்கத்தின் மீதும் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதும் தீவிர தாக்குதலில் ஈடுபட்டுட்டு வராங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த தாக்குதலில் பதினோரு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாயிருக்கு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாகிஸ்தானுக்கு இந்த தெஹ்ரீக் இ தாலிபான்னால மிகப்பெரிய குடைச்சல் இருந்துட்டு வருது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில தாலிபான்கள் இந்தியாவோட நெருக்கம் ஆனாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு ரெட்டை தலைவலி அப்படின்ற அந்த ஆதங்கத்துல தான் காபூல் மேல இவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனா இப்படி தாக்குதல் நடத்தினதுனாலேயே விஷயம் முடிய போறது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இனிதான் தாலிபான்களுடைய ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்றத பாகிஸ்தான் பார்க்க போகுது. முன்னாடி ஆப்கானிஸ்தானுக்கான அமெரிக்க தூதராக இருந்தவர் ஜல்மே காலிசாத், இவரு பாகிஸ்தானினுடைய இந்த தாக்குதலை கடுமையா கண்டிச்சு ஒரு பதிவை வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவுல அவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தாலிபான்கள் வந்து பாகிஸ்தான் மேல எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலையும் நேரடியா நடத்தல, மாறா ஐஎஸ்ஐஎஸோட இணைஞ்சுக்கிட்டு பாகிஸ்தான் தான் தாலிபான்களுக்கு எதிரான ஒரு ப்ராக்சி யுத்தத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஸோ ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா, இந்தியா கிட்ட பாகிஸ்தான் என்ன தப்பு பண்ணுச்சோ அதே தப்பை தான் அவங்க தாலிபான்கள் கிட்டயும் பண்றாங்க. அதாவது ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக பயங்கரவாத செயல்களை தூண்டக்கூடிய ஒரு தவறு. அந்த தவறை பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் கிட்டயும் பண்ணியிருக்கு, இந்தியா கிட்டயும் பண்ணியிருக்கு. இதை பண்ண நேரம் என்ன நேரம் அப்படின்னு பார்த்தா ஆப்கானிஸ்தானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய நேரம். ஏற்கனவே ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் வர்த்தகம், மினரல்ஸ் மாதிரியான விஷயங்கள்ல முழு ஒத்துழைப்பு தரதா தற்போது பேச்சுவார்த்தையில முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த அட்டாக் அப்படின்றது ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய செக்யூரிட்டி சேலஞ்சை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு இந்தியா கிட்ட ஆயுத உதவியை தாலிபான்கள் வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா தாலிபான்களுடைய ஆட்சியை இந்தியா முழுமையா ஏத்துக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஆப்கானிஸ்தான்ல இந்தியா தன்னுடைய எம்பசியை அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு அர்த்தமே என்னன்னா, நாங்க தாலிபான்களுடைய அரசை அங்கீகரிச்சிட்டோம் அப்படின்றது தான். ஸோ இனிமே இந்தியா கிட்ட ஆயுதம் வாங்குறதுக்கு தாலிபான்களுக்கு பெரிய அளவுல சிக்கல் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஆயுதங்களை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்தியா கிட்ட ஆயுதங்களை வாங்கணும் அப்படின்னா பிரம்மோஸை வாங்கி தான் பாகிஸ்தானை பயமுறுத்தணுன்றது கிடையாது. மாறா இந்தியா கிட்ட பிரம்மோஸ் இல்லாமலேயே பல நவீனமான ஆயுதங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு ஏடாக்ஸ் பீரங்கி. இந்த ஏடாக்ஸ் பீரங்கி இந்தியாவினுடைய தனியார் நிறுவன பங்களிப்பால தயாரிக்கப்பட்டது. இதுல டாடா நிறுவனத்தினுடைய பங்கும் இருக்கு. இந்த பீரங்கி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு செஞ்சிருக்கு. அதாவது நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை வந்து இது சுற்றிருக்கு. வேர்ல்டுலேயே இதுதான் லாங்கஸ்ட் ரேஞ்ச் ஆர்டிலரி அப்படின்னு அப்போ பெயர் பெற்றது. ஸோ ஏடாக்ஸ் பீரங்கி நமக்கு ஏற்கனவே தெரியும், வான் பாதுகாப்பு மிசைல்ஸாக இருக்கக்கூடிய ஆகாஷ் மற்றும் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ஜொராவர் டேங்க் அப்படின்னு ஒரு லைட் டேங்கை இந்தியா உருவாக்கியிருக்கு. இது வந்து எதற்காக பயன்படும் அப்படின்னு பார்த்தா மலைப்பகுதிகளில் பயன்படுத்துவதற்காக ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட டேங்க் தான் ஜொராவர். நமக்கு தெரியும் காபூல் ஆல்ரெடி ஒரு வேலி, மலைகளால் சூழப்பட்ட பகுதி. அந்த பகுதிகளில் பயன்படுத்துவதற்கு இந்த டேங்க் வந்து ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் பயன்படுத்துவதற்கும் இந்த டேங்க் வந்து பயனுள்ளதாக இருக்கும். எப்படி நம்ம கிட்ட விதவிதமான ஆயுதங்கள் இருக்கு. பாகிஸ்தான் தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் மீதான தாக்குதலில் ஈடுபட்டுக்கிட்டு வந்தா நிச்சயமா ஆப்கானிஸ்தான் இந்தியா கிட்ட ஆயுதம் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி உருவாச்சு அப்படின்னு சொன்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு பேய் கனவாகத்தான் அமையும். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.